பொன்னாட என்னமோ சொன்னீங்களே, பொன்னாட
பேசுடா.
பாவாடை. அப்பா மாமா
ஆமா ஆமா, நீ வருவேன்னு தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன், வந்துட்டேன்.
நல்லா இருக்கு.
உனக்கு என்ன மாமாவா அப்பாவா?
அவங்களா?
ஆ அண்ணனா?
அண்ணே தங்கராசு அண்ணே
அண்ணன் தான் தங்கச்சிகிட்ட பேசணுமா? பிரியப்படுறேன்.
இன்னைக்கா?
ஆமாம்,
சரி அண்ணே.
பேசுகிற மைக்கில் இருந்து பேசுகிறா.
அண்ணனோட அவருக்கு சுருங்கி போச்சுப்பா. அண்ணனோட அவருக்கு சுருங்கிருச்சு மூஞ்சியெல்லாம்
நீங்கள் எப்படி பேசுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ.
இன்னைக்கா? சரி சரி அண்ணே நல்லா இருக்கலா?
அப்புறம் ஐயோ
அப்புறம் அப்போலான்ட்டு
எல்லாம் நல்லா இருக்கம்மா? ஆ நல்லா இருக்கேன்.
நீங்க நான் நல்லாவே இல்லைண்ணே.
ஆ ஏம்மா நல்லா இல்லை? ஒன்று பார்க்கவே நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, நல்லா இல்லைங்கிற.
என்னத்த என் முகத்தை பாருங்க எப்படி வாடி போயிருக்குன்னு.
முகத்தை தான் பார்க்குறேன். ஆஹா,
பால்வடியும் முகம் ஆடாடா.
என் முகம் தானே.
தலையத்தை கொஞ்சம் பிடிச்சி கொடு.
கலையத்தை கட்டி விடு.
கடவுளே, நான் என்ன சொல்ல வரேன், நீங்க என்ன சொல்றீங்க?
ம் சரி.
புருஷனை பாத்தியலா?
புருஷனா? யாருக்கு புருஷன்? யாரு புருஷன்?
என் புருஷனை.
உன் புருஷனா?
அடுத்தாள் புருஷனை நான் தேடினா எனக்கு விளக்கமா தட்டி விழுவான்.
ஆ
என் புருஷனை தேடி நான் வந்தேங்க.
உன் புருஷன் இல்லையே, பார்க்கலையே. அப்படி என்ன என்ன பிரச்சனை வீட்டில்?
நீங்க எங்க போனாருன்னே தெரியலண்ணே.
ஆ
2 நாளா வீட்டுக்கே வரல.
எங்கேயாவது வேலைக்கு போயிருப்பாப்புல, சம்பாதிக்க எங்கிட்டு போயிருப்பாப்புல.
வேலைக்கும் இல்லை வெட்டிக்கும் இல்லை, சும்மா தாங்க இருக்கிறாரு அவரு.
வேற எதுக்கு சும்மா தான் இருக்காரா?
2 நாளாக பிள்ளை அவனை பார்க்கலன்னு அப்படி இழைச்சி துரும்பா இழைச்சி போச்சு பாரு.
ஏங்கிட்டு
அடாடா,
எப்படி இழைச்சி போயிருக்கேன் பாருங்க.
என் தங்கச்சி ரொம்ப இழைச்சி போச்சுங்க.
அண்ணே யாரு
இல்லை இல்லை, என் தங்கச்சிக்கு ரொம்ப இழைச்சி போச்சுங்கிற.
தங்கச்சி? என்ன தங்கச்சிக்கு இழைச்சி போச்சு?
நீ வந்து
உங்க வாய் இருக்கே வாய், நல்ல வாயை நானும் போய் கிளறேன் வேற.
அண்ணேன்னு தானே கூப்பிட்றேன்.
ஆ அதான் தங்கச்சிக்கு
ஆமா
தங்கச்சி இழைச்சி போச்சுன்னு சொல்றது.
அதில் என்ன தப்பு இருக்கு?
அண்ணனு கூப்பிட்டா தங்கச்சி இழைச்சி போச்சுன்னு சொல்கிறது தப்பு இல்லையே.
தப்பு இல்லை, தங்கச்சிக்கு இழைச்சி போச்சுங்கிறாரு, அதுதானே தப்பு.
ம்
அதைத்தான் சொன்னேன், உன் தங்கச்சி இழைச்சி போயிருக்குன்னு தான் சொன்னேன்.
ஏங்க மறுபடியும் அதையே சொல்லிக்கிட்டு இருக்கியா? ஐயையோ, 2 பேர்ட்ட நான் வந்து சேர்ந்தேன் போங்க.
ஆ சரி, அதுக்கு மேலே என்னாச்சு?
2 நாளா ஆளையே காணோம், வீட்டுக்கே வரல.
ஆளை காணுமா? வீட்டுக்கு வரலையா?
ஏதோ மைக்கு விசிறி.
அப்ப நீ மட்டும்தான் இருக்கியா? சொல்லி விட்டுதா இந்த அண்ணே வந்து பாதுகாப்பாக இருந்திருப்ப மாட்டானா?
எதுக்கு நீங்க வந்து பாதுகாப்பா இருந்து போல?
உனக்கு பாதுகாப்புக்கு
ஏம்மா
பாதுகாப்புக்குமா தனியாக இருக்கக்கூடாதுல்ல இந்த காலத்தில்.
ஆஹா, அதனால தான் சொல்றேன், நான் தனியா கூட இருந்துருவே தவிர உங்களை மாதிரி ஆளுகளோட சேரவே மாட்டேன்.
உன்னைய விட்டுட்டு 2 நாளாக அவன் எங்கே போனேன், எதுக்கு போன?
தெரியல எங்க போ அவர் குடிக்கிறாருன்னு.
குடிக்கிறானா? குடிக்கிறா. இப்போ யார் குடிக்காம இருக்கா?
அதான் உங்களாட்டமே குடிக்கிறார்.
ஆ ஒரு நாள் கூட சண்டால எனக்கு வாங்கி கொடுக்கல, அவன் மட்டும் குடிக்கிறான் பாரு.
ஏங்க வாங்கி கொடுக்கலையா? குடிக்கிறதே தப்பு, இதுல உங்களுக்கு சேர்த்து வேற குடிக்கணுமா?
ஏம்மா அது தப்புன்னு தெரிஞ்சு தானம்மா கடையே திறந்து வச்சிருக்காங்க.
குடிச்சு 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 ரோட்லயே படுத்து கிடக்குறாருன்னே.
ரோட்டில் படுத்திருக்கானா? எங்கனே போத வருதோ?
அவ்வளோ பெரிய வீடு இருக்கும் போது ரோட்ல படுத்துருக்கு.
ம்
மூக்கோழிமா லட்சணம் அப்படி அழகான பிள்ளைய வச்சுட்டு அவன் ஏன் ரோட்டில் படுத்து கிடக்குறேன்?
எந்த
அப்போ நீ எதையோ உன்னை மறைக்கிற.
போதையில் ஒன்றும் தெரியலை மூதேவிக்கு.
இல்லைம்மா, அவன் போதையில் படுத்திருந்தாலும் நீ ஏதோ அவன் கேட்குறான், நீ கொடுக்க மாட்டேங்கிற.
ம் ம்
அவர் என்ன கேட்டு நான் கொடுக்கல.
ஆ
வீட்டில் எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன்.
ம் ம்
அப்படியா?
அவர் சும்மா தான் இருப்பார்.
ஆமாம்.
வீட்டில் எல்லா வேலையும் சோறு வடிக்கிற வேலை, குழம்பு வடிக்கிற வேலை, பாத்திரம் கழுவுற வேலை,
ஆமாம்.
ஆ
துணி துவைக்கிற வேலை, வீடு கூட்டுற வேலை, இதானே.
ஆ எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன்.
ம்
இந்த வேலை தான் அத்தனை பொம்பளையும் பார்ப்பாங்களே, நீ என்ன புதுசாக பார்க்குற?
ஆமாம். வேற என்ன வேலை?
எல்லாரும் அதான் பார்ப்பாங்க.
வேற என்ன வேலை?
அவனுக்கு தகுந்த மாதிரி அந்த அந்த புரியலையா?
அவனுக்கு தகுந்த மாதிரி என்ன வேலை?
அந்த அந்த அந்த
என்ன கையை போட்டு இப்படி இப்படின்னா எனக்கு, நான் சின்ன பிள்ளை, எனக்கு ஒன்றும் தெரியாது.
தெரியலையா உனக்கு? ஒரு சைகை தான் காட்ட முடியும்.
இல்லை, எனக்கு சத்தியமாக தெரியாது.
இந்த குடும்பம் நடத்துகிற வேலைம்மா
அதையும் நான் தான் நடத்துகிறேன்.
என்ன நடத்துறியா?
ஆ ஆமாம்,
அதுக்கு சேவனேன்னு இருக்கானா? அதுக்குமா சேவனேன்னு இருக்கேன்?
செவனேன்னு தான் இருக்காப்ல.
இல்லைம்மா, ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்தினா தான் நல்லாயிருக்கும்.
அதுதான் ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுங்கிறல்ல.
அப்போ ஒருவேளை அவனுக்கு அது இல்லையோ,
ஐயோ எது இல்லையோ?
இல்லை இல்லை இல்லை, அவருக்கு இல்லையா, இல்லை என் தங்கச்சிக்கு இல்லையா?
அந்த அந்த குடும்பம் நடத்துகிற ஆர்வம்.
ஆ தங்கச்சிக்கு வாங்க, கூட்டிகிட்டு போய் காமிச்சிட்டு வரேன். முகரையில் பாருங்க, முகரையில். அண்ணே அதெல்லாம் எல்லாம்
நீ சொல்லுமா தங்கச்சி, நான் அப்படியா உன்னைய வளர்த்துருக்கு.
சும்மா இருங்கண்ணே. அண்ணே அது இல்லைண்ணே, அவரும் புதுசு நானும் புதுசு, ரெண்டு பேருக்கும் ஒன்றுமே தெரியல.
ஆ ம்
ஏம்மா, இந்த விஷயம் வந்து யாருக்கும் யாரும் சொல்லிக் கொடுக்குறது இல்லை.
சரி,
தானாக தெரிகிற விஷயம் அந்த விஷயம்.
எந்த விஷயம்?
அந்த விஷயந்தான்.
அதுதான் எனக்கு ஆ
அந்த புதுசுன்னு சொன்னியே, நீனும் புதுசு அவனும் புதுசுன்னா இதுக்கெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய வாத்தியார் தேவையில்லை.
ஆமாம். உங்களுக்கெல்லாம் முதலிரவுலாம் நடந்துச்சா?
எனக்கு கல்யாணம் ஆகலை, நான் இப்போ தானே பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
பேரன்
ஆனால் ஏன்
ஆ
அவங்க பேரனுக்கு தானே?
எல்லாம் சொல்லி கொடுத்தேன் என் தங்கச்சிக்கு, இதை மட்டும் சொல்லி கொடுக்காம விட்டுட்டேனே.
என்னத்த?
முதலிரவுனா என்னன்னு தெரியாம.
ஏங்க உங்கள் பேரனுக்கா பொண்ணு?
ஆ என்னம்மா?
உங்கள் பேரனுக்கா?
பேரனுக்கா?
ஆ இப்போ கல்யாணங்கிற
நம்ம எனக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், என் பேரனுக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு இப்போ யார் ஊரில் கேட்டது?
ஆ இப்போ இல்லைம்மா, இப்போ இல்லைம்மா, நீ இப்போ வந்து நீ என் குடும்பத்தை பற்றி கேட்டில்ல, அதான் சார் இப்போ தான் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்போ ஆக மொத்தம் உங்களுக்கு இன்னும் ஆகலை. ஆமாம்,
உன் மாதிரி ஒரு அழகான பொண்ணா.
உங்களுக்கு இந்த ஊரில் அது என்னாட்டம் இப்படிலாம் கேட்டோம்னா எனக்கெல்லாம் 20 வயசு தான் ஆகுது.
ஆ
என்னாட்டம் பொண்ணு கிடைக்குமா?
உனக்கு 50 லட்சம் கொடுக்கலாமா? 20 லட்சம் என்ன, 50 லட்சம் கொடுக்கலாம் உனக்கு.
என்னது?
ஆமாம், உன்னை ராசாத்திய மாதிரி அப்படி மாடியில் படுக்க போட்டு வச்சுருப்பேன்.
எதுக்கு?
ஆ உன் மாதிரி பொண்ணு கிடைச்சா, நீ இல்லை.
அதைத்தான் சொல்கிறேன். எனக்கு வயசு 20 வயசுல எந்த பொண்ணாவது கிடைக்குமா?
ஏம்மா கிடைக்காது?
கிடைக்காதுங்க. உங்களாட்ட வயசுக்கு எங்களாட்ட பொண்ணு கிடைக்குமா?
ஏம்மா, ஆளுக்கு ஆசைப்பட்டு வர்றதில்லை, பணத்துக்கு ஆசைப்பட்டு வர்றது எத்தனை இருக்குது இப்போதான்.
ஆ சரி, எந்த காலத்தில்? யார் சொன்னது?
ஆ
எனக்கெல்லாம் அது மாதிரிலாம் கிடச்சிட்டு கழுத்து நினச்சி கொண்டு போடுவேன்.
அட ஏம்மா, இன்னும் பிழைக்க தெரியாமல் இருக்க, எப்படி தான் பிழைப்பியோ?
போய் ஆமாங்க, அதைத்தாங்க நானும் சொல்கிறேன். காசு இருந்தால் எது வேணால் பண்ணலாமா?
ம்
ஆமாம்,
என்ன?
காசு தான் உலகம்,
என்ன இப்படி சொல்கிற?
ஆ
அட போம்மா
பணம் தான் உலகம்.
என்கிட்டலாம் ஒரு ரூபா கூட இல்லையே. என் புருஷன் என் கூட இருக்கிறாப்புல, எப்படி இருக்காப்புல?
சரி, உன் புருஷன் குடிக்கிறான்னு சொன்னியம்மா.
எல்லாம் அவர் தான், எல்லாம் அவர் தான் தராரு.
அவன் குடிக்கிறான்னு சொன்னியே, குடிச்சு குடிச்சிட்டு வீட்டில் படுத்துக்கிட்டா சோத்துக்கு என்ன பண்ணுறது?
ஆ நான் தான் ஏதாவது ஒரு வேலைக்கு போகலான் இருக்கேன்.
நீ வேலை பார்க்குறியா? எங்கே?
வேலைக்கு போகலான் இருக்கிறேன்.
இன்னும் போகல.
ம் இருக்கிற நகை நட்டப்பெல்லாம் விற்றுப்படி தான் சாப்பிட்டது.
அப்போ இவ்வளோ நாளும் எப்படி சாப்பிட்டியே? வித்துட்டியா எல்லாத்தையும்? அதையும் வச்சுக்கல. இப்போ எங்கிட்டு பார்த்தாலும் எம்டியாக தான் இருக்கியே, கையில் ஒன்றும் காசு பணம் இல்லை.
ஆமாம். இல்லை,
இப்போ நீ எங்கே போய் வேலை பார்க்க போகிற?
நீங்கள் ஏதாவது ஒரு வேலை சொன்னீங்கன்னா
ஊரில் ஊர்க்காட்டுக்குள்ளே போய்,
ஊரில் போய்
ஊருக்குள்ளே போய் ஏதாவது விவசாய வேலை, வீட்டு வேலை தெரியாதா?
ஊருக்குள்ளே போய் அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அப்புறம் எப்படி பிழைக்கிறது?
என்னது?
பொழைப்பு எப்படி நடத்துறது தெரியாதா?
எனக்கு அதெல்லாம் தெரியாதே. தெரிஞ்சிருந்தா
சரி, உன் புருஷன் வந்தா உங்கள் அண்ணன் மூலமாக
நான் வந்துட்டு போனேன்னு.
ஆ
உங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு உன் வீட்டுக்கு வர சொல்கிறேன்.
நீ கவலைப்படாதம்மா, உன் அண்ணன் இருக்கிறேன், நான் உன்னை கடைசி வரை பாதுகாத்துக்கிறேன்.
என்னது? ஆ கடைசி வரைக்கும்
இப்போ கடைசி வரைக்கும் உன்னை பாதுகாத்துக்கிறேன், கண் கலங்காம.
வரைக்குமா?
ஆ கவலைப்படாத, உன் புருஷனை கூட்டிக்கிட்டு நான் வர்றேன் வீட்டுக்கு.
நீங்கள் எதுக்கு வரிய?
நான் தான் கூட்டியாந்து விடணும்.
அவரை மட்டும் அனுப்பி வச்சா போதுமே, நீங்கள் எதுக்கு வரிய?
அவனை மட்டும் அனுப்பிச்சா போதையில் வேற எங்கிட்டும் போயிடுவேன் அடுத்த வீட்டுக்கு.
ஏம்மா? ஆ, அதெல்லாம் ஏன் கொஞ்சம் போறியா?
ஆ அது
விட்டு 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 வந்துடுவீல்ல?
ஏம்மா
கையோட கூட்டியாந்து விட்றேம்மா அவன்கிட்ட.
ஏம்மா நீ இப்போ போறியா?
ஆமாங்க.
போயிட்டு போயிட்டு சும்மா சும்மா வா.
ஏன் இவ்வளோ வருத்தமாக சொல்கிறீங்க? போயிட்டு வர எதுக்கு?
அடிக்கடி வந்து உன் முகத்தை காட்டிட்டு போ. அப்போத்தான் ஒரு ஒரு ஆர்வம் கிளம்பும். அப்படி
ம்
நான் வந்தாதான்
எப்படி
ம்
மனசு குளிர்ச்சியாக இருக்கும்.
வந்து முகத்தை காட்டி காட்டிட்டு போகணும்.
ம்.
ஆ சரி.
என்ன காட்டுறியா முகத்தை?
ஆ நான் வரவே.
போயிட்டு வா.